தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். கடகராசி 2026 காதல் எப்படி இருக்கும்? பொதுவாக 2026 காதல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கடகராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவாக மென்மையான குணம் கொண்டவங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்பிடுவீங்க. உங்கள் நம்பிக்கையினாலே பல ஏமாற்றங்களை நிறைய சந்திச்சிருக்கீங்க. அப்பேற்பட்ட ராசியில் பிறந்த நீங்கள் இப்போ இடைப்பட்டு காலங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த சந்திரனுக்கு 12வது வீட்டில் குரு, ராசிக்கு 2ல் கேது, 8ல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, பாகிஸ்தானத்தில் சனி. இப்பேற்பட்ட சூழல் இந்த 2026 தொடங்குதுங்க. அப்போ இந்த 2026 பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 25 கம்பேர் பண்ணி தான் நம்ம பேச முடியும்னால அதை சொல்கிற ஒரு பாயிண்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க. நிறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்ததுனாலேயே சில விஷயங்கள் இழந்தும் இருக்கிறீங்க. எவ்வளோ தான் விட்டு கொடுக்குறது, இனிமேல் என்னால் முடியாதுங்கிற ஒரு அளவுக்கு கூட ஒரு சிலர் வந்திருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையே இந்த 2026 தொடங்குறதுனால பொதுவாக வந்து வரக்கூடிய மே ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஒரு மாதிரி நம்ம எல்லாமே நம்ம விட்டு கொடுக்குறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, எதனால் நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனசுமை உங்கள்கிட்ட இருக்கும். அந்த மனசுமை போக போக கம்மியாகும். ஏன்னா உங்களுடைய லவ்வில் நிறைய நேர்மை இருக்குது, நிறைய நம்பிக்கையோடு இருக்கீங்க. ஆனால் பட் அந்த நம்பிக்கை உங்கள் பார்ட்னர் கூட இல்லைங்கிறது உங்களுக்கு ஒரு மனக்குறை. இந்த குறை கண்டிப்பாக வந்து விலகிறதுக்கான ஒரு சூழல் அப்படிங்கிறத இந்த 26. அதே அளவுக்கு வந்து நிறைய ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்க, ஆனால் சம்மந்தமில்லாத ஒருத்தர் வந்தார் உள்ளீங்க, அப்போ இருந்து தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூடிய வரக்கூடிய கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கன்சல்டிங் ஆகட்டும், நேரில் வரவங்களாகட்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நம்பிக்கையாக இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க, 2-3 மாதமாக எப்படியோ வித்தியாசமாக தெரிகிறாருங்க, அவர் வித்தியாசமாக இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த பொண்ணு வித்தியாசமாக இருக்குது, நல்லா தான் பேசிட்டு நல்லா தான் இன்றைக்கி வேணான்னு அந்த பொண்ணு சொல்லுது, வீட்டுக்கு எதிர்ப்புகள் மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, வேணாங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வந்து கன்ஃபியூஷனாக வருது. அது காரணம் டைமிங்னு ஒன்று. அதே மாதிரி உங்கள் சுயஜாதத்தில் இந்த காதல் திருமணங்கிற யோகம் இருந்துருச்சு அப்படின்னா அதை எதையுமே வந்து நம்ம இது பண்ணவே தேவையில்லை, அது பாட்டு நடந்துடும். அப்போ அந்த அமைப்பு இல்லாதவங்களுக்கு இந்த கலகங்கள்லாம் ஏற்படும். அதே தான் உங்களுக்கு இந்த மிதுனராசி கடகராசி பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே ஒரு பயணம் உண்டு. அந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது இப்போ இந்த நேரம். அப்போ இந்த இயரை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் நீங்கள் கொண்டு போயினாலும் மே மாதத்துக்கு அப்புறம் ஜென்ம குரு 2026 முடிஞ்சு 27 அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனாக இருக்குது. அப்போ இந்த 26 மே காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சுமாதார காலகட்டம் அப்படிங்கிறனால கொடுக்கல் வாங்கல சரி, நண்பர்கள் உறவினர்கிட்டையும் சரி, நீங்கள் எதிர்பார்க்குற காரியங்களையும் சரி, கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அது மெயினாக வந்து வீட்டளவில் உங்கள் நம்பிக்கை உங்கள் மேலே ரொம்ப வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கை கெடுத்துட வேணாம். அதனால் வீட்டளவில் பேசுங்க. அது ரெண்டு பேருமே சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டளவில் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு இந்த காலகட்டத்தை கடந்து வாங்க. உங்கள் சுய ஜாதகங்களை ரெண்டு பேருடைய ஜாதகம் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் எப்போ இருக்குது, எந்த நேரத்தில் அமையுங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழல் அமையட்டும். முதல்ல கவனமாக இருந்து செயல்படணும். அதே மாதிரி வந்து திருமண காரியங்கள் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக இந்த 2026 பண்ணலாம். அப்படி பேசியாச்சு பண்ணியாச்சு எல்லாமே செக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இயரில் தாராளமாக பண்ணலாம். அது வர மே மாதத்துக்கு மேலே வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பண்ணிக்கிங்க. இல்லை எனக்கு பர்டிகுலர் நல்ல டைமே சொல்லுங்கள் அப்படின்னா 2027ங்கிறது ஒரு நல்ல வருஷமாக இருக்கும் மேரேஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த இயரில் பண்ணக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு அப்படின்னா தாராளமாக பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கிங்க. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டளவில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தந்தை வழி எதிர்ப்புகள் சந்திக்கலாம், தாய் வழி எதிர்ப்புகள் சந்திக்கலாம். முடிந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் நன்மைகள் நடக்கும், தைரியமாக இருங்க. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிறது 2026 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பட் இருந்தாலும் கூட தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 7வது வீட்டில் பலம் வாய்ந்து இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த 7வது வீட்டில் சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டோட இணைந்த கிரகங்கள், இப்போ குருவுடைய சப்போர்ட் இருக்குது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய சப்போர்ட் இருக்குது, அல்லது வந்து சனியுடைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னாலும் கூட உங்களுக்கு சிலருக்கு இந்த காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ கலகமாய் நடக்குதா, கலகம் இல்லாமல் நடக்குதா, அவங்கவுங்க சுய ஜாதகம் அந்த யோகங்கள் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் மாளவிய யோகம் இருக்கான்னு செக் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமாக இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்க்கணுங்க. அப்படி பார்த்தா தான் நம்ம கிளியர் கட்டாக வந்து உங்களுக்கு காதல் திருமணம் இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேருடைய லைஃப்பில் இன்றைக்கி லவ் பண்ணிடுறமே தவிர்த்து பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியுது, நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி லவ் பண்ண பிறகு கூட வீட்டளவில் சண்டை வருது, நிறைய பேர் பிரியறதையும் பார்க்குறோம். நிறைய பேர் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் கூட பிரியறதை பார்க்குறோம். அப்போது பிரிவினை இல்லாமல் வாழ்கிறதுக்கு தான் இந்த பொருத்தங்கள்லாம் பார்க்குறது. அப்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களை லவ் பண்ண வேணாம்னு சொல்லலை, பட் இருந்தாலும் கூட நீங்கள் காதலில் நிறைய பிரச்சனை சந்திக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு உங்கள் காலகட்டத்துக்கு எப்போ கல்யாண யோகம் வருதோ அந்த நேர காலகட்டத்தில் வீட்டில் பேசி வீட்டின் சம்மதத்தின் பேர் திருமணம் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். இல்லை அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்துக்கலாம். நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனுப்பிச்சி வைங்க. இல்லைன்னா டேட்டா பொறுத்து டைம் பண்ணுறதை அனுப்பிச்சி வைங்க, அதை நம்ம பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வரணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து Coimbatore இல் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு வாங்க, நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்து பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக மேலும் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் அடையணுங்கிற ஒரு பிரார்த்தனையோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.